சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு ரகசிய கூட்டணி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பொதுச்செயலாளர் Edappadi palanisamy அவர்கள் விமர்சித்த நிலையில எடப்பாடி போல வந்து ஊர்ந்து தவழ்ந்து சென்று பதவி வாங்க வேண்டிய அவசியம் வந்து எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு stalin அவர்கள் நீங்க பேசியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ரொம்ப கேவலமான ஒரு தனி மனித தாக்குதல். எடப்பாடியார் எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்னது ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சொன்ன விஷயங்கள் என்னன்னா, இது வரைக்கும் உங்களுடைய அரசியல் எதிரியாக நீங்கள் கருதியது ஒன்று வந்து மிகப்பெரிய bjp, அதோடைய தலைமை, அப்புறம் கவர்னர். இதை மூணை தான் எதிர்த்து வந்து கடந்த 3 வருஷமா எந்த திட்டங்களையும் நிறைவேற்றல. எதை கேட்டாலும் கவர்மெண்ட் பெண்டிங் இருக்கு, மத்திய அரசு அப்ரூவ் பண்ணல, நாங்கள் இனிமேல் மத்திய அரசுன்னு கூப்பிட மாட்டோம், ஒன்றிய அரசுன்னு தான் கூப்பிடுவோம், இப்படி எல்லாம் சொல்லி தான் கடந்த 3 வருஷமா உங்களுடைய அரசியலை பண்ணிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு உங்களுடைய RS Bharathi அவர்கள் வந்து நாங்கள் கவர்னருடைய அந்த தேநீர் விருந்தை வந்து நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொன்ன பிறகு நீங்கள் போய் கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் என்ன? இதுதான் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய எடப்பாடியாருடைய முதல் கேள்வி. போய் கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் என்ன? கலந்தாலும் நீங்க வந்து இப்போ யாராவது ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் அனுப்பலாம், தலைமைச் செயலர் அனுப்பலாம், இல்லை ஏதாவது ஒரு அமைச்சர்களை, மூத்த அமைச்சர்களை அனுப்பலாம். அது இல்லாமல் படை பரிவாரங்களுடன் அனைவரும் போய் அங்க போய் கவர்னரை மகிழ்வித்து கவர்னரை சிறப்பிச்சுட்டு வந்ததோடைய காரணம் என்ன முதல்ல? அதுக்கு அடுத்து நீங்க வந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி, அதாவது கருணாநிதி அவர்களின் நாணய வெளியீட்டு விழா, இது வந்து மத்திய அரசு செஞ்ச, அதாவது எதுக்காக இதை சொன்னாருன்னா, ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடலன்னு எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் கேட்டிருந்தாரு. ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடலன்னு கேட்டதுக்கு இவ்வளவு கீழ்த்தரமாக பேசியிருக்கிறார் stalin அவர்கள். ராகுல் காந்தியை கூப்பிட்டாலும் யாரை வேண்டாலும் கூப்பிட்டு நடத்தக்கூடிய நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. ஏன்னா இது வந்து தமிழக அரசு எடுத்து நடத்தும் நிகழ்ச்சி. இது வந்து சீஃப் செக்ரட்டரி தான்
ஆனா ஒன்றிய அரசோட நிகழ்ச்சின்னு முதலமைச்சர் சொல்றாரு.
அது தவறான பொய்யான தகவல். இது எப்படி ஒரு சிஎம்ஏ இப்படி சொன்னான்றதான் இன்னைக்கு காலையில் நானும் ஒரு பதிவு போட்டிருந்தேன். இது பொய்யான தகவல். இன்னைக்கு திரு rajnath singh அவர்கள் அவருடைய ட்விட்டர்லையும் சொல்லியிருக்காரு, அதாவது இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி. அது இல்லாமல் அவருடைய பிரஸ் ரிலீஸ்ல என்ன சொல்லியிருக்கார், தமிழக அரசு ஏற்பாடு செய்த நிகழ்ச்சின்னு. நான் இன்னைக்கு என்னுடைய பதிவுலையும் அதை பதிவு செஞ்சிருக்கோம். அவருடைய பிரஸ் ரிலீஸ்லையும் தெளிவாக போட்டிருக்கிறார். ஏன் இதை ஒரு பொய்யான தகவலை ஒரு முதல்வரே கொடுக்க வேண்டியது எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா காயின் வந்து எப்படியும் யூஸ்வலா யாராவது நீங்க காயின் ரிலீஸ் பண்ணணும்னா, இப்ப நீங்களே வந்து ஒரு யாருக்காவது கேட்கணும்னா நீங்க வந்து யார் வேணாலும் அப்ரோச் பண்ணலாம். அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அப்ரோச் பண்ணி அதை ரிசர்வ் பேங்கோடைய போர்டு பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் மத்திய நிதி அமைச்சகத்துக்கு அனுப்பிச்சு அவங்க அப்ரூவ் பண்ணி ரிலீஸ், அவங்க பப்ளிஷ் பண்ணிடுவாங்க, ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் அந்த காயினை எடுத்து யார் எப்படி வேணாலும் வெளியிட்டுக்கலாம். இதுதான் நார்மலா. இது அந்த காயின் வந்து யார் ரெக்வஸ்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு போயிடும். இப்போ இவங்க வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டா ரெக்வஸ்ட் பண்ணாங்களா இல்லை அவங்களுடைய கட்சியிலேருந்து ரெக்வஸ்ட் பண்ணாங்களான்னு தெரியல. ஸோ அவங்க யார் ரெக்வஸ்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு அந்த தகவல் போயிடும். அவங்க ரிசர்வ் பேங்க்ல போய் கலெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை பேங்க்லேயே கலெக்ட் பண்ணிக்கலாம். கலெக்ட் பண்ணிட்டு அவங்க யாரை வச்சு வேணா வெளியிட்டுக்கலாம். இப்படி ஒரு வெளியீட்டை இவர்கள் ஏன் மத்திய அரசு, அதுவும் திரு rajnath singh அவர்களை வச்சு வெளியிடணுன்ற முடிவு செய்தார்கள்னு தெரியல. அதுல ஏன் இவ்வளவு தூரம் இவர்கள் வந்து மறைச்சி செய்யறாங்கன்னு தெரியல. அதாவது முதல்வர் சொல்வதை போல நீங்களும் வந்து அடுத்த கொஸ்டின் கேட்கணும்னு நினைச்சா, அதாவது ஒரு துறையோடைய நிகழ்ச்சிக்கு அந்த துறையோட அமைச்சர் தானே பண்ணணும். இது நிதித்துறை சம்பந்தப்பட்ட விஷயம்.
இல்ல, அதுலதான் ஒரு அரசியல் இருக்கு.
அப்ப அந்த
நிதியமைச்சர் வந்து தமிழகத்துக்கு உரிய பட்ஜெட்டை ஒதுக்கல, உரிய நிதியை ஒதுக்கல, அதனால அவங்கள புறக்கணிச்சிட்டு ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல இது கூப்பிட்டாங்கன்னா அப்ப இவங்க தானே நடத்துற நிகழ்ச்சி. இது எப்படி அப்புறம் முதல்வர் சொல்ற மாதிரி இது வந்து எப்படி அது வந்து மத்திய அரசு நிகழ்ச்சியாக இருக்க முடியும்? மத்திய அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அந்த துறையோட அமைச்சர் தானே பண்ணுவாங்க. இது வந்து முழுமையாக பியூரா வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவின் ஒரு பகுதியாக தமிழக அரசு எடுக்கும் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில அவங்க யாரை கூப்பிடணும்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். இவர்கள் தான் வந்து திமுக தலைமை தான் இன்னைக்கு வந்து இப்ப bjp யை வச்சு annamalai வச்சு வெளியிடணும், annamalai யை கூப்பிடணும், bjp யை கூப்பிட்டு bjp மத்திய அமைச்சரை கூப்பிட்டு வெளியிடணும்னு சொல்லி இவர்கள்லாம் எடுத்த முடிவு தான் அது. இதெல்லாம் அதுதான் எங்களுடைய எடப்பாடியார் அவர்களுக்கு கேள்வி என்னன்னா, தெளிவா இருக்கு, நீங்க ஏன் ராகுல கூப்பிடலன்னு? ஏன் அவர் எதிர்கட்சி தலைவர் தானே? இதற்கு முன்னாடி நடந்த அரசு நிகழ்ச்சிகள்ல கலைஞர் சம்பந்தப்பட்ட புத்தகம் வெளியீட்டு விழா பல நிகழ்ச்சிகள் நடத்திருக்கீங்க. அதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? ராகுல கூப்பிட்டீங்க, 5 மாநில முதல்வர்களை கூப்பிட்டீங்க, அப்புறம் உங்களுடைய மற்ற கூட்டணி கட்சியெல்லாம் கூப்பிட்டீங்க, அப்படிதான் வெளியிட்டீங்க. இன்னைக்கு என்ன புதுசா நீங்க வந்து திடீர்னு பாஜகவோட பாசம் எல்லாம் இன்னைக்கு என்னன்னா,
இல்ல, அப்படி ஒரு உறவு எங்களுக்கு தேவையில்லை, நாங்க கொள்கை அடிப்படையில தான் ஆதரிப்போம், கொள்கை அடிப்படையில தான் எதிர்ப்போம் அப்படின்றாரு.
இல்ல அப்படின்னா நீங்க ஏன் வந்து இது இப்ப நீங்க ஒரு மாநில கட்சியின் தலைவரை முதல்வர் வந்து போன்ல கூப்பிட்டுருக்கார், annamalai வெளியிட்ட சொன்னதுதான். ஸோ இதே மாதிரி உங்களுடைய கூட்டணி கட்சியுடைய மாநில தலைவர்களுக்கு முதல்வர் போன்ல கூப்பிட்டாரா? தோழர் thirumavalavan ஆ இருக்கட்டும், இல்ல ஒரு congress கட்சியுடைய செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், யாருக்காவது இன்னைக்கு வந்து முதல்வர் போன் பண்ணி கூப்பிட்டாரா? யாருக்கும் கூப்பிடலை. இது வரைக்கும் அவர் வந்து பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. அவங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்களே அவங்களுடைய மூத்த நிர்வாகிகள் இல்ல மூத்த அமைச்சர்கள் இல்ல அவருடைய பிஏ செக்ரட்டரி, அவர் பிஏ சொன்ன யாராவது ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி சிஎம் சொன்னாரு நீங்க வந்துருங்கன்னு சொல்லி. இதுதான் வந்து முதல்வர் ஏன் இவ்வளவு தூரம் ஆர்வமாக போய் பாஜகவுடன் கூட்டணி அவங்களோட போய் சேர்ந்து அந்த கட்சியுடைய மாநில தலைவரை வச்சு இந்த நிகழ்ச்சியை பண்ணணும்னு ஆசைப்படுறார். ஸோ இதே மாதிரி நீங்க வந்து இப்ப கருணாநிதி அவர்கள் சமாதிக்கு போறப்போ நீங்க ஏன் மற்ற உங்களுடைய கூட்டணி கட்சியெல்லாம் கூப்பிடல? இப்போ நீங்க அரசு நிகழ்ச்சி தானே, நீங்க மத்திய அமைச்சரோட போறீங்கல்ல, ஏன் அங்க வந்து பாஜகவுடைய தலைவர் annamalai? இப்போ அவரோட வந்து நீங்க மற்ற கட்சி உங்களுடைய மற்ற கூட்டணி கட்சியோடைய தலைவர்களை ஏன் கூப்பிடல? இதுதானே ஒரு அதாவது கேள்விகள் எங்க வருதுன்னா, எங்கே தவறு நடக்குது, எங்க சஸ்பீசியஸா, எங்க நீங்க வந்து ஒரு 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 விஷயத்தை யாருக்கும் தெரியாமல் செய்யணும்னு நினைச்சு நீங்க செய்யறீங்களோ அது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாகுது.
அப்போ ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷன் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு congress க்கு ஒரு மறைமுகமா ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு இல்ல congress க்கும் ஒரு congress க்கு அவங்க எச்சரிக்கை விட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு வந்து ரெண்டு பேருக்கும், அதாவது பாஜகவுக்கும் சரி திமுகவுக்கும் சரி, ஒரு மியூச்சுவலாக ஒரு தேவை இருக்குது. பாஜக இன்னைக்கு வந்து டெல்லியில மைனாரிட்டி அரசாக இருக்காங்க 240ஓட. திமுக இங்க பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள், அதாவது அவருடைய ஒரு அமைச்சர் இப்போ உள்ள இருக்கிறார், பல அமைச்சர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது. அது இல்லாமல் இன்னைக்கு மணல் விஷயத்துல இடி சம்மன் அமைச்சு பெண்டிங்ல இருக்கு. பல அவங்களுடைய பழைய நிதி அமைச்சரே வந்து கிட்டத்தட்ட 30,000 கோடின்னு ஏதோ மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறார். அந்த ஆடியோ பத்தி ஒரு உண்மைத்தன்மை வேலிடேஷன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் திமுக சால்வ் பண்ணி இவர்கள் வந்து சக்சஸ்ஃபுல்லா அவருடைய இளவரசனுக்கு முடிசூட்டு விழா நடத்த வேண்டும் என்றால் அதுக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா பாஜகவுடைய ஆதரவு தேவை. அதே நேரத்தில் பாஜகவிற்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு 240 இருக்க மைனாரிட்டி அவர்களுக்கு நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடும் மிரட்டுறதுக்கு இன்னொரு ஆயுதம் தான் திமுக. ரெண்டு பேருக்கும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, மியூச்சுவல் தேவைகள் இருக்கு. இனிமேல் வர்ற காலங்களில் பார்லிமெண்ட்ல ஏதாவது முக்கிய சட்டங்கள் பாஸ் பண்றப்ப ரெண்டு பேரும் வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கனால தான் இந்த நிகழ்ச்சி ஒரு முன்னோட்டமாக பண்ணிட்டாங்க.
கடைசியா இன்னொரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா அந்த காயின் ரிலீஸ் அப்போ எடப்பாடி அவர்கள் கூப்பிட்டாங்க, கூப்பிட்டும் மத்திய அரசு வரல, ஏன்னா எடப்பாடி ஒரு மனுஷனாவே மத்திய அரசு மதிக்கல அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு வந்து ஜெயலலிதாவுக்கு ஒரு இரங்கல் கூட்டமாக நடத்திருக்காங்களா அப்படின்னு கேக்குறாரு.
ரொம்ப அதாவது தரம் தாழ்ந்து ஒரு முதல்வர் பேசக்கூடிய அளவிற்கு இறங்கி போய் பேசுறதுக்குடைய இதுவே தெரியுது. என்னன்னா இந்த அளவுக்கு இவங்க வந்து என்ன கேள்வியோ அந்த கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாமல் கேவலமா ஒவ்வொரு விஷயத்தையும் தனிநபருக்கு தாக்குதலாக பேசிக்கிட்டு வர்றார். இவர்களை போல வந்து ஒரு பெரிய குடும்பத்தோடையும் பல லட்சம் கோடிகளோடையும் ஒரு ஆசியாவில் மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தோடையும் இல்லை எங்க எடப்பாடியார். அவர் வந்து சாதாரணமாக இன்னைக்கு வந்து ஒரு கிளைக்கழக செயலாளர் வந்து இன்னைக்கு தொண்டர்களுடைய முழு ஆதரவோட இன்னைக்கு ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிறார். அவரை பார்த்து நீங்க எப்படி வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் நீங்க ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துக்கணும். அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வி, எங்களோட பொதுச்செயலாளர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியிலும் 1000 உண்மைகள் இருக்குது. என்ன இதுல நீங்க வந்து இவ்வளவு நாள் நடந்த நிகழ்வுல காயின் உங்ககிட்ட வந்துருச்சு, அதை நீங்கள் அரசு விழாவாக நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அரசு விழாவா எடுங்க. ஏன் வந்து நீங்க ராகுல் காந்தியை கூப்பிடல? இதுதான் முக்கிய கேள்விகள். அதே நேரத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய நூற்றாண்டு விழால அன்னைக்கு இருந்த முதல்வராக எடப்பாடியார் அவர்கள் வந்து அரசு சார்பாக எடப்பாடியார் வெளியிட மூத்த அமைச்சர்கள் அன்னைக்கு இருக்கிற மூத்த நிர்வாகிகள் பெற்றுக்கொண்டார்கள். அவ்வளவுதான். அன்னைக்கு வந்து தெளிவா சொல்லிட்டாங்க, பாஜகவை அழைக்கவில்லை. அதை வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் நேற்று பேட்டியில ரொம்ப தெளிவா அதை நிதானமாக ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். நாங்கள் கூட்டணியாக இருந்த காலகட்டத்தில் கூட நாங்கள் பாஜகவை அழைக்கவில்லைன்னு. இதுக்கு மேல என்ன புதுசா சொல்லணும்? அவருக்கு முதல்ல நிதானமா இந்த IS எல்லாம் சேர்ந்து இந்த இன்டெலிஜென்ஸ் டீம் எல்லாம் சேர்ந்து அவர்களுக்கு வந்து எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்கிறதாவது போட்டு காட்டுங்க. அவர் தெரியாமல் தவறாக பேசி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு எப்படி சொன்னார் பாத்தீங்களா? அதாவது இது மத்திய அரசு நிகழ்ச்சின்னு சொல்லிட்டார். அவருக்கு அதுவே தெரியல. ஒரு முதல்வராக இருப்பவருக்கு வந்து இது மத்திய அரசு நிகழ்ச்சியா மாநில அரசு நிகழ்ச்சியான்னு தெரியாத அளவுக்கு தான் அவர் இன்னைக்கு பேசி வச்சிருக்காரு. அவர் வந்து இன்னைக்கு நாங்க வந்து எடப்பாடி அன்னைக்கு தெளிவா சொல்லியிருக்காரு, நாங்க வந்து மத்திய அரசை அன்னைக்கு இருந்த பாஜக அரசை கூப்பிடலன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் எப்படி திரும்ப இப்படி மாத்தி அவர் சொல்றாருன்னு புரியல. நிறைய விஷயங்கள்ல முரண்பாடாக பேசுற முதல்வர் எப்படி ஆட்சியை நடத்துறாருன்றதும் பெரிய கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கும்.
நன்றி சார். நன்றி சார்.